மேலையூரில் 3 நாட்கள் கோலாகலமாக நடைபெற்ற முளைப்பாரி திருவிழா பெண்கள் கும்மி அடித்தும் ஆண்கள் சிறுவர் முதல் முதியவர் வரை கோலாட்டம் செய்தும் அசத்தியுள்ளனர். 1000த்திற்கும் மேற்பட்டோர் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக சென்றனர். சிறு குழந்தைகளுக்கும் தங்கள் தலையில் முளைப்பாரி ஏந்தி ஊர்வலமாக சென்றது பார்ப்போரை வியப்பில் ஆழ்த்தியது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா மேலையூரில் அமைந்துள்ள ஸ்ரீ மந்த கருப்பண்ணசாமி, ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ ஏழைகாத்த அம்மன், ஸ்ரீ ஊரணி ஐயனார், ஸ்ரீ காசிலிங்க பைரவர், ஸ்ரீ செய்யாமுத்தையா ஐயனார், செல்வ விநாயகர் ஆலயங்களில் முளைப்பாரி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. முளைப்பாரி திருவிழாவை ஒட்டி கிராமமே 3 நாட்கள் விழாக்கோலம் கொண்டு காணப்பட்டது. ஒவ்வொரு வீடுகளிலிருந்தும் முளைப்பாரி கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் பெண்கள் பங்கேற்ற கும்மியாட்டம் மற்றும் ஆண்கள் கும்மியாட்டம், ஆண்கள் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை ஆர்வத்துடன் பங்கேற்ற கோலாட்டம் நடைபெற்றது. பெரியவர்கள் முதல் சிறுவர் இளைஞர்கள் வரை மிகுந்த உற்சாகத்துடன் கும்மியாட்டம் கோலாட்டத்தில் கலந்து கொண்டனர். பின்னர் கோவிலிலிருந்து ஏராளமான பெண்கள் முளைப்பாரி ஏந்தி குளக்கரை வரை ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். இதன் மூலம் அனைவரும் தங்கள் ஒற்றுமையை காட்டும் விதமாக ஒற்றுமையுடன் 3 நாட்கள் பங்கேற்று இந்த திருவிழாவை கோலாகலமாக நடத்தியுள்ளனர். மற்ற கிராமங்களும் பார்த்து வியக்கும் வகையில் இந்த திருவிழா அமைந்துள்ளது. மேலும் பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக பெண்கள் ஆண்கள் கலந்து கொண்ட கும்மியாட்டம் கோலாட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் இந்த திருவிழா இங்கு விமர்சையாக நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமான பெண்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் தங்கள் தலையில் முளைப்பாரி ஏந்தி 1 கிலோமீட்டருக்கு மேல் ஊர்வலமாக வந்து கோவிலை அடைந்தது. பின்னர் கோவில் குளத்தில் முளைப்பாரி கரைத்தனர். ஊர்வலமாக வந்தபோது இளைஞர்கள் மேள வாத்தியங்களுக்கு ஏற்றவாறு ஆடிப்பாடி உற்சாகம் அடைந்து வந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.